So hi guys, welcome to AS crafts and fun. So இந்த நம்ம என்ன பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, நம்ம வந்து போன வீட்டில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பார்த்தீங்கன்னா ப்ளக்கின் ஆப்பில் வந்து வருது அப்டேட் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் வந்துருச்சு. ஸோ டிராக்டர் மட்டும் வரல, இன்னொரு அனிமலும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வந்திருக்கு. ஸோ அது என்ன அனிமல், எப்படி இருக்குது டிராக்டர் அப்படின்றத அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து டிராக்டர் மட்டும்தான் வந்து வருது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா டிராக்டர் மட்டும் வரல, பார்த்தீங்கன்னா அதோட இன்னொரு ஒரு அனிமலும் வந்திருக்குது. ஸோ என்ன அனிமல்ட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பஃபலோ, அதாவது எரும மாடு. ஏய் யாரை பத்திர எரும மாடு திட்டுற அப்படின்னு கேட்காதீங்க. பார்த்தீங்கன்னா எரும மாடு பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருக்காங்க, உங்களெல்லாம் யாரையும் திட்டலை. பார்த்தீங்கன்னா வந்து அது எரும மாடு மாதிரியும் இல்லை. ஸோ பார்க்குறது கிட்டத்தட்ட எப்படிமா இருக்குது, இந்த பாகுபலி படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த என்னதுங்க என்னது இந்த ராணா பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு காட்டு யானை, காட்டு எருமையா அந்த இதை அடக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த காட்டு எருமை மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாடு மாதிரி தாங்க இருக்குது. சரி, நம்ம வந்து கேம்லேயே நேரடியாக கொண்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இப்போ நம்ம வந்து நேராக ப்ளக்கின் ஆப் போய் பார்ப்போம். ஏன்னா ப்ளக்கின் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் மாற்றிருக்காங்க, என்னெல்லாம் கொண்டு இருக்காங்க அப்படின்றத வாங்க நேராக ஆப்லேயே போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ப்ளக்கின் ஆப் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீட் கோடு கீழே என்ன சீட் கோடு என்ன கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமேஜ் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா காரும் போட்டிருக்காங்க. ஸோ பைக்கு அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் போட்டால் தான் போடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இதோட பெரிய காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே கார் ஸ்ட்ரீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹெவி பைக், அதாவது இந்தியன் ஹெவி டிரைவர் லோகோவை போய் வச்சுருக்காருங்க கார் ஸ்ட்ரீட்டுன்ட்டு. ஸோ அவர் இந்தியன் ஹெவி டிரைவர் வந்து கிரியேட்டர் வந்து அந்த இதை பார்த்தாரான்னு தெரில, பார்த்தாரான்னு என்னன்னு தெரில. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஃபலோ காப்பி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து நேராக கேமுக்குள்ளே வந்துட்டு இப்போ நம்ம வந்து ப்ளகின்ல போய் இன்ஸ்டால் கொடுத்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா விளம்பரம் வரும், வெயிட் பண்ணுவோம். ஓகே, விளம்பரம் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஃபைல் லோடட், பார்த்தீங்கன்னா ஃபைல் வந்து லோட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பஃபலோ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சவுண்டுலாம் எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போமா. சரி, ஏன்னா நான் வந்து அந்த சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது மோடு போட்டது பார்த்தீங்கன்னா இன்னும் எடுக்கலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, இப்போ தான் பார்த்தீங்கன்னா சிட்டி மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வச்சுருக்கேன். சரி, பார்த்தீங்கன்னா வந்து 10 போட்டால் நமக்கு வந்து வந்துடும் சீட் கோட் 10. எங்கடா என்னங்க, ஐயோ பார்த்தீங்கன்னா வந்து நிலத்துக்கடியில் போயிடுச்சு. இருங்க, பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுது. ஏய், என்னங்க சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுதுங்க. பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணது நம்ம சுட்டதை பார்த்தீங்கன்னா பூமியை விட்டு வெளில வந்துச்சு. என்னடா ஏங்க தலை ஒரு பக்கம் அசையுது, கீழே இருக்க அந்த தாடை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பக்கமாக இருக்குது. இது என்னங்க புது பொருளையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி நம்ம வந்து இன்ஃபில் சீட் கோடு போட்டுக்குவோம். அப்போ தான் வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணாது.
பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமமான சர்ஃபேஸ் போய்ட்டு நம்ம வந்து இந்த பஃபலோவை போடுவோம். பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ராணா அடக்கிற காட்டெருமை மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து mottai mama வந்து ராணாவை மாற்றிட்டு இப்போ ஒரு பஃபலோ போட்டு mottai mama வந்து அடக்குறானா இல்லைன்றதை பார்த்துருவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பஃபலோ. ஸோ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா வால்லாம் வேறு ஆடிட்டு இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பஃபலோ வந்து 1 to 1 ஃபைட்டுக்கு கூப்பிடுவோமா? வாடா டேய் வாடா வாடா வாடா, நீ நீனா நானா பார்த்துட்டேன்டா. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஃபினிட் கோட் போட்டிருக்கோம், அதனால் நோ கவலை. ஓகே, வரான் வரான் நேராக வரான். பார்த்தீங்கன்னா குத்தி ஏற்றுறாப்புல, அதாவது குனிஞ்சு ஒரே ஏற்று ஏற்றுறான். பார்த்தீங்கன்னா இதுவே ரியல் லைஃப்பில் இது mottai mama இருந்தால் வச்சுக்கோங்க, இந்நேரத்துக்கு பறந்துருப்பாப்புல காற்றுல. டேய் டேய் ஏங்க எப்படிங்க செத்தான்? டேய் ஏங்க இன்ஃபினிட் கோடு போட்டுருந்தேனுங்க, எப்படிங்க செத்தான்? என்னய்யா அது ஒரே குழப்பமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபினிட் கோடு போட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து mottai mama சாவறாப்புல, அது என்ன கணக்குன்னு தெரில. சரி, இப்போ நம்ம போயிட்டு அந்த டிராக்டர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா டிராக்டர் மாதிரியே இருக்காது. நான் ஏன்னு சொல்கிறேன், அதை நான் வந்து அந்த டிராக்டர் வந்து ப்ளக்கினாக ஃபஸ்ட் நம்ம வந்து கொண்டு வரணும்ல, ஃபஸ்ட் நம்ம போயிட்டு காப்பி பண்ணிட்டு வருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம போயிட்டு அந்த டிராக்டர் மாதிரி இருக்கிற வண்டியை போயிட்டு காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம கேமில் போயிட்டு ப்ளகின்ல போயிட்டு இன்ஸ்டால் கொடுத்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து விளம்பரமும் முடிஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைலும் லோடட் ஆயிடுச்சு. ஸோ கேம் ஸ்டார்ட் ஆகுறது நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து நெட்டை அமர்த்திடுவோம். அப்புறம் இல்லாட்டி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து விளம்பரமும் ஓடுவாங்க. சரி, இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளில போவோம். பார்த்தீங்கன்னா வெளில போய்ட்டு அந்த டிராக்டர் மாதிரி இருக்கிற வண்டி, ஸோ டிராக்டர் தான் அது. நான் ஏன் டிராக்டர் இல்லை நான் சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா டிராக்டர் சீட் கோட் 9 பார்த்தீங்கன்னா 9 போட்டாச்சு, டிராக்டர் வந்துடும். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா வந்து டிராக்டர் மாதிரி இருக்குதா? ஸோ ஏன் டிராக்டர் மாதிரி இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அந்த எல்லா டிராக்டருக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு டப்பா இருக்கும் பாருங்கள். அந்த டப்பா பார்த்தீங்கன்னா அதில் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து டிராக்டர் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் ஓட்டுவோம். ஓகே, ஏங்க டிராக்டரில் பிக்கப் ஸ்பீடாக இருக்குது, என்ன அது? பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வண்டிக்கும் இப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிலேட்டர் பட்டனை அழுத்துனோன்னே பார்த்தீங்கன்னா வந்து டிராக்டர் வந்து ஸ்பீடாக போகுது. ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். பாருங்கள், அழுத்துறேன். ஏ டேய் டேய் டேய், ஐயோ பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பட்டனை அழுத்துன்னு சொல்லி வெளில வந்துட்டேன். சரி விடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து கலர் மாற்ற முடியுமா முடியாதா அதை பார்த்துருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆம்னி காருக்கு பார்த்தீங்கன்னா கலர் மாற்ற முடியும் அப்படின்னு போட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை கலர் மாறான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா கலர் மாறுச்சு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது எப்படி சொல்கிறது, கரெக்டாக செக் பண்ணணும். ஸோ வந்து டிராக்டர் வந்து கலர் மாறுமா மாறாதா? பார்த்தீங்கன்னா நான் வந்து மாறாதான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் மாற்றுற அளவுக்கு எதுவும் இல்லை. பார்ப்போம். என்னடா பார்த்தீங்கன்னா அது வந்து வேறு எதுக்கு போயிட்டேன்.
ஓகே, இதுனா வந்து நான் சைடில் நடந்துகிட்டு இருக்கேன், எங்கேயாச்சும் கலர் மாற்றுற ஆப்ஷன் வருதான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கலர் மாற்றுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வரலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டருக்கு வந்து கலர் வந்து இப்போதைக்கு இல்லை, பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக மாற்ற முடியாது. ஸோ அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ 11 மணி நேரத்துக்கு முன்னாடி அதுக்கே வந்துருச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூலில் இருந்திருப்போம். நானும் கூட ஸ்கூலில் இருந்தேன். வீட்டில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சு இப்படி அப்டேட் வந்திருக்குன்ட்டு. சரி, பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏஎஸ் கிராஃப்ட்ஸ் அண்ட் ஃபன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் யாராச்சும் ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா நம்ம இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் கேம்ல வீடியோ போட்டுட்ருக்குறோம். வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட லிங்க்கு அதுக்குள்ளே சேனல்லாம் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஓகே.